பிஞ்சு கோவக்காய் இந்த மாதிரி கிடச்சிதுன்னா அதை ஒரு டேஸ்டியான காரமாக டிஷ்ஷாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவக்காய் வந்து விதை சிவப்பாகாமல் இருந்தது அப்படின்னா அது நல்ல பிஞ்சாக இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி அதை நாலு பீஸாக நீளம் நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நைஸாக நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு போதுமான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு நாலு டீஸ்பூன் அளவு. கொஞ்சமாக கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள். அது லேசாக பொரிய விட்டுருங்க. அது பொரிஞ்ச உடனே இதுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலை கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம். கருவேப்பிலை லேசாக ஃப்ரை ஆன உடனே இதுக்கு பூண்டு ஒரு நாலஞ்சு பல் தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் செய்யும்போது இந்த டிஷ் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது பூண்டும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கோவக்காயையும் அதில் சேர்த்துக்கோங்க. இந்த கோவக்காய் நல்லா வதங்கி வரணும். ஒரு ரெண்டு கோவக்காய் தவிர மீதி எல்லாமே நல்ல பிஞ்சு கோவக்காயாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னாக்கா டிஷ்ஷு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு நாலஞ்சு தடவை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கோங்க. அப்புறம் திரும்ப வேகலைன்னா திருப்பியும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே அது வதங்கி வெந்துடும். ஒருவேளை உங்களுக்கு வந்து நல்லா வதங்கலை அப்படின்னு இருந்ததா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது நல்லா வெந்துடும், ஒரு ஃபைவ் மினிட்ஸில். இப்போ கடைசியாக இதுக்கு தேவையான காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விடணும். இந்த காரம் எல்லாத்துலேயும் சேர்கிற அளவுக்கு நல்லா நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா வதங்கி நல்லா வந்துடும். இந்த கோவக்காயை இந்த மாதிரி வதக்கி நீங்கள் சாப்பிடும்போது இது வந்து ஒரு வெரைட்டி ரைஸோ இல்லாட்டி சாம்பார் சாதம் அல்லது தயிர் சாதத்து கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெந்து சாஃப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த காய் பிடிக்காதவங்க கூட நல்லா நிறையவே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
人民教育电子音像出版社出版。人民教育电子音像出版社出版。人民教育电子音像出版社出版。